தெரியாதது கார்பரேட் கம்பெனிக்கு தெரியாம எப்படி போகலாம்? நம்ம பொருளை கூவி விற்க வேண்டும். இங்க இருக்கிறதுன்றது விளம்பரப்படுத்தணும், அவ்வளவுதான்.
பேசிக் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் தான் இது.
மார்க்கெட்டிங்கிறதே அதானே, அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தானே. அது நல்ல பொருளை போய் எடுத்துட்டோங்கிற நம்பிக்கை இருந்ததுன்னா தைரியமா நிறைய சத்தத்தோட அதை சொல்லலாங்கிறது.
ஆரம்பத்துல இருந்து இந்த ஒரு நிமிஷம் வரைக்கும், இந்த ஒரு இன்டர்வியூ வரைக்கும் ரெண்டு பேருமே நீங்களும் சிட்டும் பேசிக்கிட்டே இருக்கீங்க. அப்படி என்ன சார் பேசுவீங்க?
என்ன பேசணும்னு சொல்லுங்க. இது வந்து நீங்க சப்ஜெக்ட் கொடுத்தா பேசணும் நாங்க.
எங்களுக்கு கியூரியஸா இருக்கு. எனி சப்ஜெக்ட்ல.
அதான் ஒரு படத்துல மார்லன் பிராண்டோ முதுகுல ரெபல்னு எழுதி வச்சுட்டு இருப்பாரு. அப்போ ஒரு வயசான ஒரு அவரை தட்டி what are you rebelling against கேட்பாரு. அதுக்கு Brando what have you got, என்ன இருக்கு அப்படின்னு ஹோட்டல்ல சர்வர்கிட்ட கேட்கிற மாதிரி கேட்பாரு.
சூப்பர்.
எது கொடுத்தாலும் பேசுவோம்.
அதுதான் நாங்க வந்து பார்த்து ஆக்சுவலி ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப மெமரபிள் ஃபிளைட் ஜேர்னி எதுவா இருந்திருக்கு? You must have taken thousands, 10,000 flights.
எனக்கு முதல் பயணம் தான். ஏன்னா நான் 5 வயசா இருக்கும் போது தனியா அனுப்பிச்சு வச்சாங்க டெல்லிக்கு பயணம், அந்த நேஷனல் அவார்டு வாங்குறதுக்கு.
Yeah.
அந்த எங்க அப்பா பிளேன்ல பயணம் பண்ண மாட்டாரு, பயங்கர காந்தி பக்தர் அவரு. ஸோ ட்ரெயின்ல தான் போவாரு.
Okay.
அவர் ட்ரெயின்ல முதல்ல போயிட்டாரு. அப்புறம் எங்க அண்ணன், மூத்த அண்ணன் சந்திரஹாசன் என்னை இங்க இருந்து பிளேன்ல ஏத்தி விட்டாரு. நாக்பூர்ல ஒரு இடத்துல இறங்கி பிளேன் மாதிரி, பிளேன் பேரெல்லாம் தெரியும், பைலட் பேர் தெரியாது, அட்ரஸ் எங்க போய் லேண்ட் ஆகணும் தெரியாது. தேவையில்லாத நிறைய இன்ஃபர்மேஷன் வச்சுட்டு கையில வந்து ஒரு ஏர் சிக்னஸ் பேக்னு ஒன்று இருக்கும். அது என்ன 2 வாட்டி போக மாட்டோம், 3 வாட்டி போக மாட்டோம். நான் கிட்டத்தட்ட ஒரு டசன் பேக் வச்சிருந்தேன் ஆஸ் அ மெமரபிலியா. அதை ரொம்ப நாள் வச்சிருந்தேன்.
ரொம்ப நாள் வச்சிருந்தீங்களா?
அப்புறம் அடுத்த முறை பிளேன்ல போகும்போதெல்லாம் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவாங்க. ஏர் பம்ப்ஸ்ன்னு ஒன்று வரும். அதேங்கப்பா, அது வந்து ஜெயண்ட் வீல்ல விட பிரபலமா இருக்கும். அதுல அதுக்காகத்தான் அந்த பேக்கு. பல பேர் பெரியவங்கெல்லாம் அங்க வாந்தி எடுத்துட்டு இருப்பாங்க. நான் ஒரு வாட்டி வாந்தி எடுத்துட்டு அப்புறம் அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
அன்பிலீவபிள். அதாவது ஒரு விஷயம் நமக்கு வந்து பிடிக்காதது நடக்கும் பொழுது கூட அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டீங்கன்னா it becomes a part of your life.
ஏன்னா இதுக்காக காசு கொடுத்து ஜெயண்ட் வீல்லாம் போயிருக்கோம். அது 3 வாட்டி சுத்திட்டு இறக்கிடுவான்.
சார் ஃபிளைட்ல இருக்கும் நீங்க சொல்லும் போது எனக்கு ஸ்லைட்டா சுத்துதீங்க. But did you know Sid எனக்கு வந்து இன்னைக்கு சொன்னாரு, அவருக்கு சின்ன ஃபிளைட் பிடிக்காதான், நீங்க இருக்கீங்க உங்க பக்கத்துல உட்கார முடியுது அப்படிங்கறதுனாலதான் இந்த ஃபிளைட்ல வராராம்.
பயம்தான் எல்லாம்.
எல்லாத்துக்கும் பயப்படலாம், பட் எனக்கு பயப்படாம இருக்காரு, அது வரல சந்தோஷம்.
இந்த மாதிரி நீங்க டெக்னிக்கல் எக்யூப்மெண்ட், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பத்தி பேசும்பொழுது I heard S J Surya அவர்களுக்கு ஒரு ஜஸ்ட் மிஸ் மூமெண்ட் இருந்துச்சாமே இந்தியன் 2ல.
இல்ல, அது வந்து அவர் தப்பா, இது அது கேர்லெஸ்ஸா இருந்தாங்கன்னா இந்த கேமரா கூட முட்டியில இடிக்கலாம். இப்ப
Correct. But tell me what happened அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல.
மோகோ போட்னா it's robot that move pre programmed மூவ்ல at great speed, human ஸ்பீடை விட அதிகமாக பண்ண முடியுது.
ம்.
டயலாக் இங்க இப்படி அப்படி பேசுற மாதிரி செட் பண்ணியிருந்தார் டைரக்டர்.
ம்.
இவர் எல்லாம் பேசிட்டு கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் பின்னாடி.